அதிமுக கட்சியில் ஜெயலலிதா சிறை சென்ற போது மூத்த அமைச்சர்கள் பலர் இருந்த போதும் தனக்கு பதில் முதலமைச்சர் பதவிக்கு ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம். அந்த அளவுக்கு அதிமுக கட்சியில் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழ்ந்தவர் ஓ பன்னீர்செல்வம். 5 ஆண்டுகள் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், 3 முறை தமிழக முதலமைச்சர் என பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம். ஜெயலலிதா மரணத்துக்கு பின்னர் மூன்றாவது முறையாக பதவியேற்ற ஓபிஎஸ் 2017ஆம் ஆண்டு ஜெயலலிதா சமாதி முன்பு நடத்திய தியானம் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தது. சசிகலா குடும்பத்திற்கு எதிராக தர்ம யுத்தத்தை அன்று தொடங்கினார். இதைத் தொடர்ந்து ஓபிஎஸ், சிபிஎஸ் இணைந்து அதிமுகவை வழிநடத்தி வந்தனர். 2021 சட்டப்பேரவை தேர்தலில் யார் முதலமைச்சர் என்ற கேள்வி எழுந்த நிலையில் அந்த பதவியை எடப்பாடி பழனிசாமி பெற்றார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானார் ஓபிஎஸ். இதைத் தொடர்ந்து ஓபிஎஸ், சிபிஎஸ் இடையே தொடர்ந்து பனிப்போர் நிலவி வந்தது. இந்நிலையில் எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனை இணைக்கும் முயற்சியில் பாஜகவினர் ஈடுபட்டனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் கடும் மன உளைச்சலுடன் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் தொண்டர்கள் புடைசூழ ஓ பன்னீர்செல்வம் இருந்த நிலையில் தற்போது ஒரு சில ஆதரவாளர்களுடன் மட்டுமே இருக்கிறார். இந்நிலையில் கோவை மாவட்டம் கணபதி அருகே முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆயுர்வேத சிகிச்சை மையத்தில் புத்துணர்வு சிகிச்சைக்காக கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்டார். ஆர்கே ஆயுர்வேத சிகிச்சை மையத்தில் ஆண்டுதோறும் புத்துணர்வு சிகிச்சையை எடுத்துக்கொள்வதை ஓபிஎஸ் வழக்கமாக வைத்துள்ளார். புத்துணர்வு சிகிச்சைக்காக கடந்த வாரம் 11ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் ஆயுர்வேத சிகிச்சை மையத்தில் தங்கி சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை முடிந்து தேனி மாவட்டம் பெரிய குளத்திற்கு கார் மூலமாக புறப்பட்டு சென்றார். கோவை மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் எந்த விதமான பதிலையும் அளிக்காமல் புறப்பட்டு சென்றார். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியை எப்படி பார்க்கிறீர்கள்? அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி அடையுமா என்ற பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு இன்று விடுமுறை என பதில் அளித்துவிட்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் புறப்பட்டு சென்றார். இன்று விடுமுறை என்பதால் பேட்டி அளிக்கவில்லை என்றும் அனைவருக்கும் புனித வெள்ளி வாழ்த்து செய்தி கூறிவிட்டு புறப்பட்டு சென்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.